வணக்கங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான வீடியோங்க. ஸோ இதை வந்து யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு அம்சம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதை தயவு செஞ்சு மாற்றிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வாஸ்து பார்த்தோங்க. இது வந்து சரி ஓகே ஷேர் பண்ணலாம். நான் நிறையா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு, தெற்க பார்த்த சைட்டு, இந்த மாதிரி வந்து நிறையா அந்த வெறும் அந்த ஜென்ரலாக இருக்கிற அந்த வாஸ்து கான்செப்ட்டு இந்த கூகுளில் இருக்கிறத மட்டும் பார்த்து போயிடுறாங்க. ஆக்சுவலாக வாஸ்துங்கிறது அப்படி கிடையாது. உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஸோ உங்களுடைய வாழப்போகிற இருக்கக்கூடிய அங்கே மனிதர்களுடைய ஜாதகம் எப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பிரசனம் பார்க்கணும், அதுக்கப்புறம் வாஸ்து அதுக்குள்ளே போகணும். ஸோ இந்த மாதிரி மூணு நாலு வெரைட்டிஸாக நம்ம வந்து பார்த்து ஃபைனலைஸ் பண்ணுறது தான் நல்லாயிருக்கு. ஏன்னா எல்லா இப்போ எல்லாமே பில்டர்ஸ் வந்து எல்லாருமே வாஸ்து பார்த்து அவங்களே வந்து வைக்கிறாங்க. இப்போ ஒரே மாதிரியான வாஸ்து பார்த்து அஞ்சு பேர்த்து பண்ணால் மூணு பேர் ஃபாலோ ஆகிறாங்க, ஏன் ரெண்டு பேர் மட்டும் வந்து நல்லா போகிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அப்படி இருக்கிற ஒரு கட்டட அமைப்பு அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரியான விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கிழக்கு வாசல் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து வச்சுக்கலாம் நம்ம, ஓகேங்களா? ஸோ அதோட சூரியன் ஆதிக்கம், யாருக்கெல்லாம் சூரியன் வந்து கேதோட இருக்குது, சனியோட இருக்குது, இல்லை சனி கேதோட சேர்ந்துருக்கு, இல்லை சனி ரா சூரியன் ரா கூட சேர்ந்துருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா போனதுலேருந்து வீழ்ச்சி தான் இருக்கும், புரியுதுங்களா? அப்போ வந்து என்னென்னா ஏன் ஒரே மாதிரி பார்த்து எல்லாம் வாஸ்து பார்த்து கட்டுறாங்க, ஏன் ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகுது, செட் ஆகலை? அப்போது ஒவ்வொருடைய ஜாதகத்தையும் வைத்து பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வாஸ்துக்குள்ளேயே போகணும், ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக வருவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தது என்னங்கிறத நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரஃபாக ஒரு ட்ராயிங் மாதிரி போட்டு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீடு ஈஸ்ட்டு, ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ இந்த என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து மறுபடியும் இது வந்து வீடு. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், ஹால், பெட்ரூம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, இதில் வந்து இருக்குது. ஸோ உள்ளே இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் நம்ம விட்டுருவோம். இது வந்து மேலே மாடி படிக்கட்டி. ஸோ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் எதுவுமே இல்லை, ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா தெற்கு வாசல் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே வந்து கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்து நல்லா எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கதைங்கிறத சொல்லிடுறேன். இவங்க வந்து இது வந்து போகித்துக்கு இருந்திருக்காங்க. அப்புறம் இது வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வாங்கி ஒரு மூணு மாதத்துக்கிட்ட ஆகுது.
ஸோ இப்போ என்னென்னா, இந்த இதுக்குள்ளே வந்தோடனே நம்ம கேட்டோம். ஸோ வந்து ஒய்ஃபு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் expense ஆகிட்டுருக்கா, ஃபினான்ஸ் வந்து லாஸ் ஆகிருக்கா, ஸோ அவங்க மென்டல் ஹெல்த் பாதிக்கப்பட்டிருக்கா, தொடர்ந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவாகவே இருக்கா அப்படிங்கிற கேட்டோம். இதில் வந்து ஒன்று கூட மிஸ் ஆகலைங்க, எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இல்லை இது வாஸ்து கரெக்டாக, ஏன்னா எனக்கு கரெக்டாக இது வாங்கி வந்ததுலேருந்து நாள்லேருந்து தான் எனக்கு வந்து தேவையில்லாத வர வேண்டிய பணம் வரல, தேவையில்லாத சண்டை, பிஸ்னஸில் ப்ராப்ளம், ஒய்ஃப் பண்ணிகிட்ருக்க பிஸ்னஸும் டல் ஆகுது. ஸோ ரெண்டு பேரும் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தோம், அதை பேஸ் பண்ணி தான் வாங்கினோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்க சொல்கிறாங்க. இதில் என்ன டிஃபால்ட்டுங்கிறத நான் இப்போ வந்து சொல்கிறேன். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாமே ஆல்ட்ரு பண்ண சொல்லுவோம். மெயின் விஷயம் எல்லோரும் மறக்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் எப்பவுமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இவங்க வாங்குறப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடாக இருந்தது வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி சைட் போட்டுட்ருக்காங்க. ஸோ ஆஃப்டர் இவங்க வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த இடத்துல கரெக்டாக இதெல்லாம் ஒரு சைட்டு, ரெண்டு மூணு நாலு, இங்கேருந்து ஒரு ரோடு நேராக வந்து பார்த்திங்கன்னா தெருக்குத்து வந்து அவங்களுடைய அந்த தெற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குத்துது. அதை கொஞ்சம் இந்த இடத்துல குத்திருந்ததுன்னா இது வந்து இந்திர யோகம் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாக இருக்கும். பட் அது வந்து என்னென்னா இந்த சைடில் வந்தங்காட்டி ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து தெற்கு வாசல் மேற்கு வாசல் இருக்கோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து வைக்கிற இடத்துல அதுக்கு எதிர் திசையில் ஒரு மெயின் டோர் வந்து வச்சே ஆகணும். இது வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இவருங்க வந்து இங்கே காம்பவுண்டு கேட்டு ஓகேங்களா. ஸோ இவர் என்ட்ரன்ஸ் இங்கே கண்டிப்பாக ஒரு டோர் வைக்கணும் ஃபஸ்ட்டு இது. இப்போ வந்து என்னென்னா இங்கே வைக்க முடியாது, ஏன்னா இவங்க வந்து இந்த மாதிரி பார்த்த மாதிரி வச்சுட்டாங்க ஓகேங்களா. இப்போ வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு வாசல் எப்பவுமே வந்து நம்ம ரோடு, இது வந்து ரோடுங்க, ரோட் பேஸ் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரோட் பேஸில் இருக்கிறது தான் அந்த வாசல் கணக்காக நம்ம எடுத்துக்கணும். அப்போ என்னென்னா தெற்கு வாசல் தான் இது கணக்கெடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் நம்ம சொல்லிக்கலாம், பட் வேணால் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. சரி, ஃபஸ்ட்டு விஷயம் அதை நம்ம வைக்க முடியாது, விட்டுறலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து தெற்கு என்ட்ரன்ஸ் வச்சுருந்தாங்கனாலே பேக் சைடில் கொஞ்சம் எம்டி பிளேஸ் விடணும். இது வந்து ஃபுல்லாக அடைச்சாச்சு, இது க்ளோஸ்டு ஏரியாவாக இருக்கக்கூடாது. க்ளோஸ்டு ஏரியா இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகும், பணம் வர வேண்டியது மூடி போயிடும், தேவையில்லாத சண்டைகள் வரும். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இந்த ஒரு மிஸ்டேக்லேயே இவருக்கு எல்லாமே இருக்குது. ரெண்டாவது வந்து ஷீட் வச்சு மூடியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம வந்து சின்ன சின்னதாக நிறைய சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அதை கேப் விட்றதுக்கான வேலைகள் வந்து பண்ணுறாங்க. நம்ம வந்து என்னென்னா அதுக்காக எக்ஸ்ட்ரா இடம் வாங்கணுமா இல்லை, இங்கே என்ன இடம் இருக்கோ அதை தாண்டி கொஞ்சம் கண்டிப்பாக கேப் விடணும். உதாரணத்துக்கு இங்கே ஒரு மூணு அடி இருக்குன்னா இங்கே ஒரு ஆறு அடி விடணும்.
இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இந்த இடம் விட்றதுக்காக தனியாக வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக நிறைய விஷயங்கள் சொன்னோம். அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி ப்ராப்ளம் அங்கே வாங்கினதுலேருந்து அது உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சார் எனக்கு இந்த வீடு வாங்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைம் சரியில்லை, வீடு என் பேரில் வாங்கலை, என் மனைவி பேரில் வாங்கினேன், எங்கள் அப்பா பேரில் வாங்கினேன், இருந்தாலும் சரியில்லை, அது எனக்கு வேலை செய்யுமா அப்படின்னு, அந்த வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ உங்களில் யாராவது வந்து பார்த்திங்கன்னா தெற்கோ இல்லை வடக்கோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாசல் வச்சுருக்காங்களோ பேக் சைடில் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலி இடம் விடணும். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப மெயின். அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடாதீங்க, ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணிடாதீங்க, வெறுமனே கேப் இருக்கணும். ஸோ இல்லைனால் நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து மெயினான விஷயம். இது நிறையா விஷயத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து மேஜராக நிறையா பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு. எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, இதை மறந்துடுவாங்க. ஸோ வாஸ்துவே மூணு வகையாக நம்ம பார்க்கணும், அப்போ தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து யாராவது இருந்ததுன்னா அந்த விஷயத்தை பண்ணிக்கிங்க. ஒரு மூணு வகையான விஷயங்கள் நம்ம எப்பவுமே பிரிக்கலாம். வீடு கட்டின எனக்கு ரெண்டு மூணு வருஷம் நல்லா இருந்தது சார், அதுக்கப்புறம் தான் ப்ராப்ளம், அப்போ வீடு பிரச்சனை இல்லைன்னு நிறைய பேர் கேட்பாங்க. வாஸ்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கினதோ கட்டின உடனேயும் அதுக்கப்புறம் ஃபோர் இயர்ஸ் கழித்து, அப்புறம் எயிட், அப்புறம் டுவெல், அப்புறம் சிக்ஸ்டீன், அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபோர் இயர்ஸ் கழித்து வரும். ஸோ நம்ம எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அவ்வளோ தூரம் தள்ளி தள்ளி போய் நமக்கு பிரச்சனை வரணும். புரியுதுங்களா? ஸோ எட்டு வருஷம் கழித்து கரெக்டாக இறந்து போனவங்க இருக்காங்க, பன்னெண்டு வருஷம் கழித்து ப்ராப்ளம் ஆனவங்க இருக்காங்க, பதினாறு வருஷம் கழித்து பிஸ்னஸ் லாஸ் ஆகி நடுத்தருக்கு வந்தவங்க இருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னா நம்மளுடைய நெகட்டிவிட்டி எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரியான கால அளவுகள் தான் வேலை செய்யும். அதனால் எப்பவுமே ஜாக்கிரதையாக அந்த வாஸ்து மட்டும் பண்ணும்போது கிளாரிட்டியாக பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்காவது கன்சல்டேஷன் எடுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.